Hi friends, Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். காவேரி வந்து ஸ்டால் போகிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அப்போது கா குமரனோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அவள் போகிறதுல எந்த தப்பு இருக்குது? அந்த பையனையே அந்த பையன் வந்துட்டு தப்பு பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி அவன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். இவ என்ன பண்ணா, இவ என்ன தப்பு பண்ணா, இவ சுதந்திரமாக வெளியே போகட்டும், அவளை இது த தடுக்காது அப்படின்றாங்க. உடனே ச சரதா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அவள் அப்படியே உங்களை மாதிரியே இருக்கா, என்ன மாதிரி இருக்கிறது தப்பில்லை, அவள் தைரியமாக இருக்காளே, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ச ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போகிறாங்க. குமரனோட அம்மா வந்து காவேரி வந்து ரொம்பவே அப்செட்டாகவே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து காவேரியை பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல, ஃபோன் பண்ணாலும் பே ஃபோனும் எடுக்க மாட்டேன்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனாகவே சுற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு விஜயோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. விஜய், நார்மலாக தானே இருக்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணுறாங்க. இது ரெண்டு ப்ரோமோ.